ஹாய் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கங்க. சண்டே அன்றைக்கி நம்ம என்ன சமைச்சோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். எப்பொழுதும் போல் குக்கர் சாதம் தாங்க. நல்ல காரசாரமான சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு மீன் குழம்புங்க. நம்ம வீட்டை பொறுத்தளவுக்கு கொங்கு ரெசிபி தாங்க, அதை பேஸ் பண்ணி தான் செய்வோம். ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வறுத்து அரைச்சி தான் செய்வோம். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நிறைய சேர்த்துட்டு அப்போல்லாம் ஆட்டுக்கல்ல அரைச்சி வைப்பாங்க. அடுத்த நாள் மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட் இப்போ வந்துட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி செய்கிறோம். ஆனால் டேஸ்ட் மெத்தடெல்லாம் அப்படியே தான் இருக்குங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இட்லி தோசைக்கு அடுத்த நாள் சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாத்திர வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியும் இருக்கும். தக்காளி ரசம் தாங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ நான்வெஜ் பண்ணாலும் ஃபினிஷிங் வந்துட்டு ஒரு ரசம் வேணும். சூப்பரான ஒரு தக்காளி ரசம். கொஞ்சம் வந்து பெப்பர் வந்து கூட சேர்த்து வச்சுருக்கேன். நீங்களும் அப்படி தான் நான்வெஜ் அப்படின்னா எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி ரசம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா கிட்ஸுக்காக நம்ம ரசம் வச்சு தான் ஆகணும். ரசம் ரெசிபி வந்து நான் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். காராமணி பொரியலுங்க, தட்டைக்காயின்னு சொல்லுவாங்க கொங்கு சைடில். அது வந்து ரா தட்டைக்காய் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து தேங்காய் பூ போடாமல் ஒரு பொரியல். டெய்லியுமே ஏதாவது ஒரு காய் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஃபிஷ் வந்துட்டு மசாலாலாம் போட்டு மேக்னேட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹோம்மேட் மசாலா தான், நானே ப்ரிப்பேர் பண்ணது. நம்ம போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு 1 ஹவர் கழித்து பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு எல்லோரும் உட்காந்து ஒன்றா சாப்பிடும்போது நம்ம சுட சுட மொறு மொறுன்னு சுட்டு கொடுத்தோம்னா அருமையாக கிட்ஸும் மற்றவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அருமையான லஞ்ச் காம்போ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் கொடுங்க. தொடர்ந்து நம்மளுடைய Kadandhu Pogalaam யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்துட்டு வரீங்க. அதுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே என்னுடைய அன்பை நான் வெளிப்படுத்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. தொடர்ந்து இதே சப்போர்ட்டையும் கொடுத்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.